வணக்கம். இன்றைக்கி Mahanadhi சீரியலில் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்க ஒரு சீனு. இது போகவும் அடுத்து சந்தோஷமாக தான் போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு பயம் வருது. கும்பலாக சேர்ந்தாங்கன்னா கூத்தடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் இல்லை. சித்தியும் பாட்டியும் உட்காந்துருக்காங்க. ராதாவுக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோனில் பேசுகிறாங்க. பேசியிருக்கிறது என்ன, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, வந்து வேணா உங்களுக்கு சந்தம் பாருங்கள் அப்படின்னாக்கா என்ன விஷயம்னாக்கா அங்கேருந்து கேட்குறாங்க, என்ன விஜய் வீட்டை விட்டு போயிட்டானுங்க. இவங்க என்ன வீட்டை விட்டு போகும்போதெல்லாம் கேட்க மாட்டேங்க, வீட்டுக்கு திரும்பி வந்தோர் பாரு கேட்குறாங்கிறீங்களா, என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே கதையை கொண்டு போகணும்ல அப்படின்னா உடனே கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. என்னடி நான் தான் வசந்தி அத்தை தான் போடுறாங்க, இப்படி எல்லோரும் கேட்குறாங்க தான், நம்ம ஆளுங்க எல்லாமே வந்துட்டு வீட்டை விட்டு போயிட்டாருன்னு சொல்கிறாங்களாமான்னு. சரி, அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறது பேசாமல் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடலாமா நம்ம, என்ன ஃபங்க்ஷன், 5 மாதம் ஆச்சு, அதுக்கு வந்து இந்த பூ முடிக்கிற இதாக நடத்திடுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்துட்டு ஆமாம் அது அவங்க வீட்டில் நடத்தணும் அப்படின்னா அவங்க வீட்டில் நடத்த சொல்லுவோம், ஆனால் நம்ம வீட்டில் நடத்தினா அவங்க இங்கே வந்து நடத்தணும் எப்படின்னா அப்படின்னு நல்ல நாள் பாரு, நல்ல நாள் நாளைக்கே இருக்குது, நான் கூப்பிட்றேன்னு சாரதா கூப்பிட்றாங்க. கூப்பிட்றாங்க. ரொம்ப பொலைட்டாக தான் போகுதுன்னு வைங்களேன். நீங்கள் இங்கேயே வந்து நடத்திருங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு சில நேரத்தில் வந்து அந்த ஈகோ வரும். வழக்கமாக சாரதாவுக்குலாம் அந்த ஈகோ இருக்கும். அந்த சாரதாவுக்கு இந்த ஈகோ இல்லாமல் போனது ரொம்ப நல்லா இருக்குது. அதை எப்படி எங்கள் வீட்டில் நடத்துறதுல உங்கள் வீட்டில் வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தானே பேசுவாங்க அவங்க அப்படின்னு. ஆனால் என்னன்னாக்கா ஒரு ரெண்டு பேருமே புதுசாக பேசிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த 5 மாதம் பூ முடிக்கிறது தான் வீட்டில் போய் அங்கே பேசி இங்கே வந்து நடத்தணும், சின்னதாச்சும் நடத்தணும், கிளம்பி வாங்க அப்படின்னு கூப்பிட்டா அந்த நேரத்தில் கங்கா வந்து எனக்கு நடத்தணும்னு சொன்னதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ அதை என்ன மறந்து ரெண்டு பேருமே அது நினப்பில்லை அப்படிங்கிற மாதிரியே இருக்கிறாங்கங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. எனிவே என்ன ப்ராப்ளம்னா இப்போ வந்து நாளைக்கு வான்னு சொல்லியாச்சு, ஏற்பாடாக நாங்கள் பார்த்து நீங்கள் வந்து நடத்தி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வரப்போகிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ தான் அவங்களோட சந்தோஷமாக இனிமேல் ஒருத்தர் ஒருத்தர் பிரியக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க விஜயும் காவேரியும். காவேரி சந்தோஷமாக இருக்காங்க. நாளைக்கு அங்கே அவங்க காவேரி வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனை இங்கே நடத்தி இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு இவங்களே ஏற்பாடு பண்ணி நடத்தினாக்க அன்பு வாயை வச்சுட்டு சும்மா இருப்பாரா? இந்த ஃபங்க்ஷனுக்கு ராகினி வருவாளா? இல்லை புதுசாக யாராவது ஒரு கும்பலை கூப்பிட்டு வந்து அந்த ஒரு நம்ம ஊரில் இன்னொரு கரகாட்ட கோஷ்டியை கூப்பிட்டு வந்து அந்த கோஷ்டி வந்து ஏதாச்சும் வம்பை இழுத்துட்டு போயிருமா அப்படிங்கிறது தெரியல. சந்தோஷம் நீடிச்சா நல்லாயிருக்கும். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு.